இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உலக அளவில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிக அளவில் பதிவாகும் நாடுகளின் பட்டியலை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். உலகில் அனைத்து நாடுகளிலும் தற்சமயம் பாலியல் குற்றங்கள் அதிகமாகி வருகின்றன. ஆனால் பாலியல் குற்றங்களை கணக்கிடுவதில் சில சிக்கல்கள் உள்ளன. பாலியல் மற்றும் கற்பழிப்பு குற்றங்களின் கணக்கீடானது ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரம் மற்றும் மக்களின் மனநிலையை பொறுத்து மாறுபடுகிறது. சில நாடுகளில் கற்பழிக்கப்பட்ட அல்லது பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்கள் இழிவானவர்களாக பார்க்கப்படுகிறார்கள், குடும்பத்தால் நிராகரிக்கப்படுகிறார்கள். எனவே அந்த அச்சம் காரணமாகவே அதிகமான பாலியல் குற்றங்கள் பதிவு செய்யப்படுவதில்லை. சில நாடுகளில் திருமணமான பெண்களுக்கு அவர்களின் கணவர்களால் நடத்தப்படும் பாலியல் தொந்தரவுகள் மற்றும் கற்பழிப்புகள் கவனிக்கப்படுவதில்லை. உலகின் அதிக பாலியல் குற்றங்கள் நடக்கக்கூடிய முதல் 10 நாடுகளை பற்றி இப்போது நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அமெரிக்கா, கனடா, ஸ்வீடன் மற்றும் லண்டன் உள்ளிட்ட வளர்ந்த நாடுகளிலேயே பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்கிறது. உலகில் இருக்கக்கூடிய பெண்களில் சுமார் 36% பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாலியல் வன்முறைக்கு ஆளாகிறார்கள். உலகின் மிக பெரும் வல்லரசு நாடான அமெரிக்காவில் 12 முதல் 16 வயதுக்குட்பட்ட சிறுமிகளில் 83% சிறுமிகள் பொது பள்ளிகளில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகின்றனர். இங்கிலாந்து நாட்டில் 16 முதல் 59 வயதுக்குள் இருக்கக்கூடிய பெண்களில் 5இல் ஒருவர் பாலியல் வன்முறைக்கு உள்ளாகின்றனர். கடந்த 2020ஆம் ஆண்டின் கணக்குப்படி உலகில் அதிகம் பாலியல் வழக்குகள் பதிவான முதல் 10 நாடுகளை பார்க்கலாம். டென்மார்க் மற்றும் பின்லாந்து. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மொத்த பெண்களில் 3இல் ஒருவர் பாலியல் கொடுமைக்கு உள்ளாகிறார்கள் மற்றும் 5% பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகிறார்கள். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்களின் அடிப்படை உரிமைகளுக்கான நிறுவனம் ஒன்று கடந்த 2014ஆம் ஆண்டு பாலியல் குறித்த ஆய்வு ஒன்றை நடத்தி அதை வெளியிட்டது. அந்த கணக்கெடுப்பின்படி பின்லாந்து பெண்களில் சுமார் 47% பெண்கள் உடல் ரீதியான பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. திருமணம் செய்து ஒரு பெண்ணின் விருப்பமில்லாமல் அவர்களோடு உடலுறவு கொள்வதையும் தவறு என அறிவித்துள்ளது பின்லாந்து. அதன்படி 1994ஆம் ஆண்டு முதல் திருமண கற்பழிப்பு சட்டவிரோதமாகவும் தண்டனைக்குரிய குற்றமாகவும் அறிவிக்கப்பட்டது. அப்படி இருந்தும் அந்த நாட்டு பெண்களில் 10இல் ஒருவர் 15 வயது ஆவதற்கு முன்பே வயது வந்தவர்களால் பாலியல் வன்முறைக்கு ஆளாகின்றனர். 20 பெண்களில் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார். இப்படியாக பாலியல் வன்முறைக்கு உள்ளாகும் பெண்களில் 13% பெண்கள் மட்டுமே இந்த கொடுமைகளை போலீசில் சொல்கிறார்கள். ஜிம்பாப்வே. உலகில் அதிகம் பாலியல் குற்றங்கள் உள்ள நாடுகளில் ஜிம்பாப்வே 9வது இடத்தில் இருக்கிறது. ஜிம்பாப்வேயின் கணக்குப்படி ஒவ்வொரு 90 நிமிடங்களுக்கும் ஒரு பெண் அங்கு பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார். சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி ஒரு மாதத்திற்கு சராசரியாக 500 பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்றனர். ஒரு நாளைக்கு சுமார் 16 பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகின்றனர். ஜிம்பாப்வேயில் இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் மட்டும் 1524 பாலியல் வழக்குகள் பதிவாகியுள்ளன.
போன வருடம் இதே நேரத்தில் 1285 வழக்குகள் பதிவாகியிருந்தன. இதில் 5 முதல் 10 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகள் 276 பேரும், 11 முதல் 16 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் 780 பேரும் உள்ளனர். ஆனால் பல வழக்குகள் பதிவு செய்யப்படுவதில்லை என்பதால் எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கலாம் என யூகிக்கப்படுகிறது. யுனிசெப் அமைப்பின் கூற்றுப்படி ஜிம்பாப்வேவில் சிறார் கற்பழிப்பு 42% அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. சிறார் பாலியல் பலாத்காரம் எண்ணிக்கை 2010இல் 2192ஆக இருந்தது. ஆனால் 2014ஆம் ஆண்டு இந்த எண்ணிக்கை 3112ஆக உயர்ந்துள்ளது. ஆஸ்திரேலியா கடந்த ஆண்டில் மட்டும் 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்களில் 51,200 பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளனர். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்களில் 1/3 பங்கு, அதாவது 30% பெண்கள் மட்டுமே காவல்துறையில் வழக்கு பதிவு செய்கின்றனர். News.com எனும் பத்திரிகையின் அறிக்கையின்படி ஆஸ்திரேலிய நாடுகளில் 6இல் 1 பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகிறார். உலகளாவிய ஆய்வில் பாலியல் பலாத்காரத்தில் நியூசிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் சேர்ந்து 3வது இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த பாலியல் வன்முறைகள் 70% குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், சக பணியாளர்கள் மற்றும் பள்ளி நண்பர்கள் மூலமே நடக்கிறது. இது குறித்து NSW கற்பழிப்பு தடுப்பு மையத்தின் நிர்வாகி கரேன் வில்லிஸ் என்பவர் கூறும்போது, 29% கற்பழிப்புகள் சமூகத்தில் பெண்கள் அவர்கள் சந்திக்கும் நபர்கள் மூலமாகவே நடப்பதாக கூறுகிறார்கள். 1% கற்பழிப்புகள் மட்டுமே வெளி நபர்களால் நடக்கின்றன. கனடா பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக பதிவாகும் நாடுகளில் கனடாவும் ஒன்று. குறுகிய காலத்தில் அதிகமான அளவு பாலியல் குற்றங்கள் கனடாவில் பதிவாகியுள்ளது. ஹப்பிங் போஸ்ட் பத்திரிகை இது குறித்து கூறும்போது, கனடாவில் ஒவ்வொரு ஆண்டும் 4,60,000 பாலியல் குற்றங்கள் பதிவாகின்றன. ஒவ்வொரு 1000 பாலியல் கொடுமைகளிலும் 33 குற்றங்கள் மட்டுமே போலீசிடம் வருகிறது. அதில் 29 வழக்குகள் மட்டுமே பதிவு செய்யப்படுகின்றன. 4 வட அமெரிக்க பெண்களில் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். இந்த வன்கொடுமையின் விளைவாக 11% பெண்களுக்கு உடலில் காயங்கள் ஏற்படுகிறது. புள்ளி விவரங்களின்படி 6% குற்றங்கள் மட்டுமே வழக்கு பதிவு செய்யப்படுகின்றன. வன்கொடுமையை பொறுத்தவரை அதிகபட்சம் அவர்கள் வீட்டிலேயே நடக்கின்றன. வன்கொடுமைக்கு ஆளாகுபவர்களில் 80% தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மூலமே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்றனர். இதில் மோசமான விஷயம் என்னவென்றால், ஊனமுற்ற பெண்களில் கூட 83% பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்றனர். கனடாவில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகுபவர்களில் 16 வயதுக்கும் கீழ் உள்ள ஆண்கள் 15%-உம் பெண்கள் 17%-உம் இருக்கிறார்கள். நியூசிலாந்து தி ரோஸ் பஸ்டர் எனும் குழுவால் 2013ஆம் ஆண்டு நியூசிலாந்தின் கற்பழிப்பு குறித்த உண்மைகள் வெளியானது. மேற்கு ஆக்லாந்தை சேர்ந்த ஒரு இளைஞர் கூட்டம் தங்களை த ரோஸ்ட் பஸ்டர் என்று அழைத்து கொண்டது. இவர்கள் சிறுமிகளுக்கு போதைப் பொருட்களை கொடுத்து அவர்களை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. பிரிட்டனின் மருத்துவ இதழான லான்செட்டின் அறிக்கையின்படி உலகில் சராசரியாக பாலியல் குற்றங்கள் நடக்கும் நாடுகளில் தற்சமயம் நியூசிலாந்தில் குற்றங்கள் அதிகரித்துள்ளது.
ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தையும் சேர்த்து பார்க்கும்போது உலக அளவில் நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளில் 16.4% இங்குதான் நடக்கிறது. இது குறித்து நியூசிலாந்து நிதியமைச்சர் கூறும்போது, ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நியூசிலாந்தில் பாலியல் வன்கொடுமை நடக்கிறது. 16 வயதுக்குட்பட்டவர்களில் 3இல் 1 பங்கு சிறுமியும் 6இல் 1 பங்கு சிறுவர்களும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். பாலியல் தாக்குதல்கள் கடந்த ஒரே ஆண்டில் மட்டும் 15% அதிகரித்துள்ளது. 100இல் 9% வழக்குகளே நியூசிலாந்தில் பதிவாகியுள்ளது. அவற்றில் 13% வழக்குகள் மட்டுமே தண்டனை பெறும் குற்றங்களாக இருக்கின்றன. கிட்டத்தட்ட 91% கற்பழிப்பு குற்றங்கள் கணக்கில் இல்லாமலேயே போகின்றது. இந்தியா. பாலியல் வன்கொடுமைகளும் கற்பழிப்புகளும் இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனையாகும். தேசிய குற்றப்பிரிவின் அதாவது NCRB கூற்றுப்படி கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் பாலியல் குற்றங்கள் 7.5% அதிகரித்துள்ளது. 130 கோடி மக்கள் வாழும் இந்தியாவில் 2012இல் மட்டும் 24,923 இருந்த பாலியல் பலாத்காரங்களின் எண்ணிக்கை 2013ஆம் ஆண்டு 33,707 உயர்ந்துள்ளது. பாலியல் பலாத்காரங்களுக்கு உள்ளானவர்களில் 18 முதல் 30 வயது வரை இருக்கக்கூடிய பெண்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளானவர்களில் 3இல் ஒருவர் 18 வயதுக்கு கீழ் உள்ளவராகவும் 10இல் ஒருவர் 14 வயதுக்கு குறைவானவராகவும் இருக்கிறார்கள். இந்தியாவில் ஒவ்வொரு 20 நிமிடத்துக்கு ஒரு முறையும் ஒரு பெண் பாலியல் குற்றத்துக்கு உள்ளாகிறார். 2013ஆம் ஆண்டின் புள்ளி விவரங்களின்படி இந்தியாவில் நகரங்களிலேயே அதிக கற்பழிப்புகள் நடக்கின்றன. மொத்தமாக கற்பழிப்பு வழக்குகளில் புதுடெல்லி 1636, மும்பையில் 391, ஜெய்ப்பூரில் 192, புனேவில் 171 ஆகியவை அதிகமாக கற்பழிப்பு நடந்த நகரங்களாக இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் சராசரியாக 11 கற்பழிப்பு வழக்குகள் பதிவாகின்றன. மாநில வாரியாக பார்க்கும்போது மத்திய பிரதேசம் முன்னிலையில் இருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் 3285 வழக்குகளும், ராஜஸ்தானில் 3285 வழக்குகளும், மகாராஷ்டிராவில் 3063 வழக்குகளும், உத்தரப்பிரதேசத்தில் 3050 கற்பழிப்பு வழக்குகள் பதிவாகியுள்ளன. இந்தியாவில் தினமும் சராசரியாக 93 பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகிறார்கள். இவ்வாறு பலாத்காரம் செய்பவர்களில் அதிகம் அவர்களுக்கு தெரிந்தவர்களாகவே இருக்கிறார்கள். உலகின் பிற நாடுகளைப் போலவே இந்தியாவிலும் பெரும்பாலான கற்பழிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்படுவதில்லை. மடிகா ஹார்க் என்பவரின் கூற்றுப்படி இந்தியாவில் 54% கற்பழிப்புகள் பதிவு செய்யப்படுவதில்லை என்று அவர் கூறுகிறார். அதே சமயத்தில் மிசிர் ஸ்ரீ வஸ்தவா என்னும் பத்திரிகையாளர் கூறும்போது 90% கற்பழிப்புகள் இந்தியாவில் பதிவு செய்யப்படுவதில்லை என்று கூறுகிறார். இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ். யுனைடெட் கிங்டம் நாடான இங்கிலாந்தில் பாலியல் சார்ந்த சட்டங்கள் மற்ற நாடுகளிலிருந்து மாறுபடுகிறது. இதனால் பாலியல் குற்றங்கள் அதிகமாகவே அங்கு நடக்கிறது. கடந்த 2013ஆம் ஆண்டு இங்கிலாந்து நீதி அமைச்சகம் MOJ என்கின்ற அமைப்பு, தேசிய புள்ளி விவரம் மற்றும் உள்துறை அலுவலகம் இணைந்து இங்கிலாந்து மற்றும் வேல்ஸின் பாலியல் குற்றச்சாட்டுகள் என்கின்ற பெயரில் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் வருடத்துக்கு சுமார் 85,000 பேர் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகின்றனர் என தெரிவித்துள்ளது. அதில் 73,000 பேர் பெண்களாகவும் 12,000 பேர் ஆண்களாகவும் இருக்கிறார்கள். அதாவது சராசரியாக ஒரு நாளைக்கு 230 வழக்குகள் பதிவாகின்றன.
பாலியல் வன்முறைக்கு உள்ளாகும் 5 பெண்களில் ஒருவர் 16 வயதுக்கு குறைந்தவராக இருக்கிறார். பிரபல பத்திரிகை நிறுவனமான BBC வெளியிட்ட அறிக்கையின்படி இங்கிலாந்தில் அதிகப்படியான பாலியல் குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக நடக்கும் குற்றங்களில் 29% பாலியல் குற்றங்களாக உள்ளன. அமெரிக்கா. உலக வல்லரசு நாடான அமெரிக்கா பாலியல் குற்றத்தில் 3வது இடத்தில் இருப்பது கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். உலகளாவிய பாலியல் வன்முறை குறித்த புள்ளி விவரங்களை ஜார்ஜ் மேசன் பல்கலைக்கழகம் தற்போது வெளியிட்டுள்ளது. அதன்படி 3 அமெரிக்க பெண்களில் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது பாலியல் வன்முறைக்கு உள்ளாகிறார்கள். மொத்த அமெரிக்காவில் 19.3% பெண்களும் 2% ஆண்களும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். ஒரு வருடத்துக்கு 12 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் சராசரியாக 2,93,000 நபர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். அமெரிக்காவில் 68% மக்கள் இந்த பாலியல் வன்கொடுமைகள் குறித்து வழக்கு பதிவு செய்வதில்லை. கல்லூரி வயதில் கற்பழிப்பு. சராசரியாக ஒரு வருடத்துக்கு 65,668க்கும் மேற்பட்ட கல்லூரி வயது பெண்களும் 2,866க்கும் மேற்பட்ட கல்லூரி வயது ஆண்களும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். கல்லூரி வயது பெண்களில் கால்வாசி பேர் 14 வயதிலிருந்தே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்றனர். பிற வயது பெண்களுடன் ஒப்பிடுகையில் 18 முதல் 24 வயது வரை இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். மொத்தமாக நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளில் 16% மட்டுமே வழக்குகளாக பதிவாகின்றன. மாணவர்களாக அல்லாத கிராமப்புற பெண்கள் மாணவ வயதுடையவர்களை விட 2 மடங்கு அதிகமாகவே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். அமெரிக்க சிறைகளில் கற்பழிப்புகள். அமெரிக்க நீதித்துறையின் கூற்றுப்படி ஆண்டுக்கு 2,16,000 சிறை கைதிகள் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகிறார்கள். சமீபத்திய தேசிய கணக்கெடுப்பின்படி சிறையில் உள்ளவர்களில் 3.2% கைதிகளும் சிறார் பிரிவில் 9.5% கைதிகளும் பாலியல் வன்கொடுமைகளால் பாதிக்கப்படுகின்றனர். 7% பெண் கைதிகள் மற்ற கைதிகளால் பாலியல் வன்முறைக்கு உள்ளாகிறார்கள். ஸ்வீடன். தென்னாப்பிரிக்காவிற்கு அடுத்ததாக ஸ்வீடன் பாலியல் வன்கொடுமைகள் அதிகம் நடக்கும் நாடுகளில் 2வது இடத்தில் இருக்கிறது. ஸ்வீடன் புள்ளிவிவர ஆய்வுப்படி 4 ஸ்வீடன் பெண்களில் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிறார். கற்பழிப்புகளின் எண்ணிக்கை ஸ்வீடனில் அதிகமாகவே உள்ளது. 1975ஆம் ஆண்டு கற்பழிப்பு வழக்கு என்று போலீஸ் நிலையத்தில் பதிவானது மொத்தம் 421 வழக்குகள் மட்டுமே. ஆனால் 2014இல் இது 6620 வழக்குகள் பதிவாகின. அதாவது கிட்டத்தட்ட 1472% பாலியல் குற்றங்கள் அதிகரித்துள்ளது. இது மிக குறைந்த எண்ணிக்கையாக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் 1 கோடி மக்களை மட்டுமே மக்கள் தொகையாக கொண்டு வாழக்கூடிய ஒரு நாட்டில் இது மிக மிக அதிகமான எண்ணிக்கையாகும். எனவே உலகில் ஸ்வீடன் பெண்கள் வாழ்வதற்கு உகந்த நாடு அல்ல என்பதை நீங்கள் அறியலாம். ஐரோப்பாவை விட கூடுதலான விகித அளவில் ஸ்வீடனில் கற்பழிப்புகள் நடக்கின்றன. ஸ்வீடனில் இருக்கக்கூடிய வக்கீல்களின் கூற்றுப்படி ஸ்வீடன் பெண்கள் 3இல் ஒருவர் பதின்ம வயதை கடக்கும் முன்பே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிறார்கள்.
2013ஆம் ஆண்டு ஸ்டாக்ஹோமில் புலம்பெயர்ந்து வந்த இஸ்லாமியர்களால் 1000க்கும் மேற்பட்ட ஸ்வீடன் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டனர். அவர்களில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் 15 வயதுக்கும் குறைந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. தென்னாப்பிரிக்கா. ஒவ்வொரு ஆண்டும் 5 லட்சம் கற்பழிப்பு வழக்குகள் பதிவாகி வரக்கூடிய தென்னாப்பிரிக்காவே உலகின் அதிகப்படியான பாலியல் குற்றங்கள் நடக்கும் நாடுகளில் முதல் இடத்தில் இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா பெண்களில் 40% அதிகமான பெண்கள் தங்களுடைய வாழ்நாளில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். அங்கு நடக்கும் 9 கற்பழிப்புகளில் ஒன்று மட்டுமே பதிவு செய்யப்படுவதாக மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் கூறுகிறது. அப்படி பார்க்கும்போது தென்னாப்பிரிக்காவில் பதிவான குற்றத்தை விட 8 மடங்கு அதிகமாகவே பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கக்கூடும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.